kandar alankaram பாடல் நாற்பத்தி ஒன்று. பாலே அனைய மொழியார்தம் இன்பத்தைப் பற்றி என்றும் மாலே கொண்டுய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாய் காலே மிகவுண்டு காலே இலாத கணபணத்தின் மேலே துயில்கொள்ளும் மாலோன் மருக செவ்வேலவனே. பதவுரை: காலே மிகவுண்டு வாயுவையே மிகவும் புசித்து, காலே இலாத கால்களே இல்லாத, கணபணத்தின் மேலே கூட்டமாகிய படங்களையுடைய ஆதி சேஷன் மீது, துயில் கொள்ளும் சிவயோக நித்திரை செய்யும், மாலோன் மருக திருமாலுக்கு மருகரே, செவ்வேலவனே சிவந்த வேலாயுதத்தை உடையவரே, பாலே அனைய மொழியார்தம் இன்பத்தைப் பற்றி பாலேயே ஒத்த சொற்களையுடைய பெண்களின் சுகத்தை விரும்பி, என்றும் எக்காலத்தும், மாலே கொண்டு மயக்கத்தையே மேற்கொண்டவனாகி, உய்யும் வகையறியேன் பிழைக்கும் விதத்தை அறிந்திலேன் ஆதலால் மலர்த்தாள் தருவாய் தேவரீருடைய செம்மலர் நோன்றாட் கமலங்களைத் தந்தருள்வீர். விரிவுரை: பாலே அனைய மொழியார் பெண்களுடைய சொற்கள் பெண் விருப்புடையாருக்குப் பாலினும் தேனினும் கன்னலினும் இனிமையாகச் செவியில் தித்திக்கும். பாலென்பது மொழி. கன்னலும் புளிக்குமென் சொற்கயிரவங் கருகும் வாயால் விட புருடர்கட்கு அங்ஙனம் இனிக்குமேயன்றி அருள் தாகம் கொண்டாருக்கு இனிக்காது. இன்பத்தைப் பற்றி பற்றற்றான் பதமலரைப் பற்றாது மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதமெனப் பற்றி ஈடேறு மாறின்றி இடர்ப்படுகின்றதைக் குறித்து அடிகள் வருந்துகின்றனர். என்றும் மாலே கொண்டு மால் என்றால் மயக்கம். பெண்ணாசை கொண்டோருக்கு அறிவு விளக்கத்தை அடையாமல் இருளடையும். அதனால் செய்வன இன்னது தவிர்வன இன்னது என்று உணருந் திறனின்றி மயங்குவர். உய்யும் வகை: பெண்மால் கொண்டு பேதுற்றோர் உய்யும் வகை வேற்பெருமானைச் சிந்திப்பதுவே. மகமாயை களைந்திட வல்லபிரான் அவனே ஆதலின் அப்பரம பதியைச் சிந்திப்பாருக்குப் பெண்மயல் தானே விலகும். மலர்த்தாள் தருவாய் பல பிறவிகளாக மாதர் மயலுற்று வருந்திய ஆன்மாக்களுக்கு எமது ஞான பண்டிதராம் குமர நாயகன் குரை கழலே பற்றுக் கோடாம். பாவ வெயிலால் வெதும்பிய ஆன்மாக்கள் ஒதுங்கி இளைப்பாறும் நிழல் அவ்வேலவன் திருவடி நிழலே.
ஆதலால் அப்பத மலரைத் தருமாறு அடிகள் வேலவனை வேண்டுகின்றனர். காலே மிகவுண்டு காலே இலாத. கால் என்றால் வாயு. பாம்புகட்கு உணவு காற்று. பாம்புகட்குக் கால் இல்லை. கணம் கூட்டம். பணம் என்றால் பாம்பின் படம். இவ்வடியின் சொல்லழகும் சொல் வன்மையும் உண்ணும்தோறும் உள்ளம் உவக்கின்றது. துயில் கொள்ளும் மாலோன். திருமால் அரவணையின் மீது பள்ளி கொண்டு சிவயோக நித்திரை செய்கிறார். இவ்வரித்துயிலிலேயே அளவற்ற இன்பம் ஊற்றெடுக்கும். அதில் வல்லவர் அரவணை செல்வராம் அவரே. மால் என்றால் பெருமை. பெருமையின் மிக்கவராதலால் விஷ்ணுமூர்த்தி மால் எனப்படுவர். இனி சிவமூர்த்தியிடம் மால் கொண்டவராதலால் மால் எனப் பெயர் கொண்டனர் என்பதும் பொருந்தும். கருத்துரை: மால் மருகரே, வேலவரே, பெண்ணாசையிற் சிக்கிப் பேதுறும் அடியேனுக்குத் தேவரீருடைய திருவடியைத் தந்து அருள்வீர்.